ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நைட் டின்னருக்கு சாப்பிடக்கூடிய ஒரு மருத்துவ குணமுள்ள சாதம் இது. எங்கள் பாட்டி வந்து எங்கள் தாத்தாவுக்கு செஞ்சு கொடுத்தது, எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு செஞ்சது. இப்போ நான் செஞ்சு சாப்பிட்றேன். இப்போ என் பொண்ணும் செய்கிறேன். அந்த அளவுக்கு நிறைய மெடிக்கல் பெனிஃபிட் உள்ள சாதம் இது. இது இந்த சாதத்தை சாப்பிட்றதால நம்ம ரத்த குழாயில் உள்ள அடைப்புகள்லாம் நீக்கும். இது இதயத்துக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். மூட்டு வலியெல்லாம் சரியாகும். நம்ம செரிமான பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. ப்ளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோலில் வைக்கும். நல்ல நம்ம தாய் பா பால் கொடுக்குற தாய்மார்களுக்கெல்லாம் நல்லா பால் கொடுக்கும் இந்த பா பூண்டு பால் சாதம். அவ்வளோ மருத்துவ குணங்கள் உள்ளது. இந்த சாதம் வந்து நம்ம நல்லா செஞ்சுட்டு நல்லா மத்து வச்சு கடைஞ்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா அது நல்லா க்ரீமியாக இருக்கும் அந்த சாதம். அதுக்கு வந்து தொட்டுக்க நம்ம என்ன வேணாலும் வச்சு தொட்டு சாப்பிடலாம். சூடாக சாப்பிட்ணும், நைட்டில் சாப்பிட்ணும். வாரத்தில் ரெண்டு தடவையாவது நீங்கள்லாம் கட்டாயம் சாப்பிட்டிங்கன்னா மெடிக்கலுக்கே போக வேண்டாம். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான சாதம். இது எப்படி செய்யணும்னு இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு நான் ஒரு கப்பு மத்தியானம் வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு ஃபுல்லாக பால், பூண்டு நல்லா கைப்பிடி அளவுக்கு பூண்டு தாராளமாக எடுத்துக்கோங்க. இது பூண்டு தான் நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பாலில் வேகிறதால அந்த பூண்டை தோலை உரிச்சிட்டு இடிக்கல்ல வந்து நல்லா இடித்து வச்சுக்க, இது மாதிரி இடிக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமும் வேகும். அந்த பூண்டோட ஃப்ளேவர்லாம் அந்த வாசனையெல்லாம் சாதத்தில் இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு மூணே பொருள் தான்: சாதம், பால், பச்சை பாலே தான். இதுக்கு வந்து வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணியும் வச்சுக்கிறேன். இவ்வளோ தான் இந்த சாதம். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். அவ்வளோ மெடிக்கல் பெனிஃபிட் உள்ள சாதம் இது. எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க. இப்போ நாங்களுமே வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவையாவது சாதம் நைட்டில் சாப்பிட்ருவோம் நாங்கள். இங்கே இதுக்கு வந்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். தண்ணி லேசாக சூட்டான பிறகு எடுத்து வச்சுருந்த சாதத்தை அந்த தண்ணியில் சேர்க்குறேன். அந்த சாதம் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். ஏன்னா அந்த சாதம் வந்து கொழைய வேகணும். அப்போ தான் பூண்டும் நல்லா வேகும் பாலோட. அதனால் வந்து நமக்கு வந்து இந்த சாதத்துக்கு இப்போ நான் ஊற்றின தண்ணி பத்தாது, இன்னும் ஒரு சொம்பு தண்ணி நான் ஊற்றுறேன். கரெக்டாக இருக்குது சாதம். இன்னும் சாதத்துக்கு தண்ணி இன்னும் மேலே ஊற்ற வருது. அதனால் இப்போ வந்து தண்ணி இன்னும் ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றுறேன். இப்போ கரெக்டாக இருக்குது. சாதம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா அடி வேற பிடிச்சிடும். இப்போ வந்து இந்த பாலில் இந்த சாதத்தில் வந்து நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். தோல் நல்லா கைப்பிடி அளவு பூண்டை தோலை உரிச்சிட்டு நசுக்கி வச்சுட்டு அதை சேர்த்துக்கோங்க இந்த பால் இந்த சாதத்தில். அதெல்லாம் கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் அடியில் அப்புறம் நல்லா பூண்டு நல்லா வேகும் சாதத்தோடு சேர்ந்து. இப்போ நம்ம வந்து தண்ணியில் வந்து வடித்த சாதம், மத்தியானம் வடித்த சாதமும் பூண்டும் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா அந்த முக்கால் இரநூறு கிராம் இருக்கும் அந்த பால். நல்லா திக்கான பால், பசும்பால் கிடைச்சா ஊற்றுங்க, ரொம்ப நல்லது. இது பேக்கெட் பால் தான் நான் ஊற்றுறேன், இங்கே கிடச்சது. இப்போ வந்து பால், பூண்டு, சாதம், தண்ணி, அவ்வளோதான். இப்போ இதுக்கு என்ன செய்யணும், நல்லா வேக வைக்கணும். இது ருசிக்கு சாதத்துக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுரு விட்டுருங்க.
விட்டு விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் தீயிலே வச்சுக்கோங்க. ஏன்னா இது வெந்து போன சாதம் இல்லை அடி பிடிக்கணும், அடி பிடிச்சிரும் தண்ணியும் பாலும் இருக்கிறதால. அதனால் மீடியமாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இப்போ என்ன செய்யணும், ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷமாவது வேகணும். ஏன்னா கொலைய ஒரு க்ரீம் கணக்குக்கு அந்த சாதம் வெந்து வரும், நல்லாயிருக்கும். பூண்டும் அப்போ தான் வேகும். பாலும் பூண்டும் சேர்ந்தாலே மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இடையில இடையில மூடி எடுத்துகிட்டு சாதத்தை கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த சா இந்த பால் வந்து நல்லா கொதித்து சுண்டி பால்கோவா மாதிரி வரும் இந்த சாதம். இப்போ நான் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருந்தேன். நல்லா கொதித்து இப்போ வந்து முக்கால் சொம்புக்கு வந்திருக்கு. இன்னும் சாதம் வந்து இன்னும் இது மாதிரி வரும், பால்கோவா மாதிரி. அந்த அளவு வரைக்கும் கிண்டி விட்டுக்கணும். நல்லா கொதிக்க வைக்கணும். இடையில ரெண்டு தடவையாவது மூடியை எடுத்துட்டு சாதத்தை கிண்டி விடுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் விட்டிங்கன்னா சாப்பிட்டா நல்லா இருக்கும். பொங்கல் மாதிரி இருக்கும் சாப்பிடாது. ரொம்பவும் கெட்டியெல்லாம் வேண்டாம். பொங்கல் கணக்கு கொண்டு வாங்க. வெண்பொங்கல் அளவுக்கு இந்த நீர்க்க இருக்கணும். இப்போ நல்லா பால்லாம் சுண்டி இப்போ பாருங்கள், பால்கோவா மாதிரி நல்லா அழகாக வந்துட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் பால் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மசிச்சு விடவும் கிருமியாக வரும். இப்போ இறக்கிடலாம். இறக்கிட்டு இப்போ என்ன செய்யணும், இந்த பால் சாதம் கொஞ்சம் முழிச்சு முழிச்சிட்டு இருக்கும். அதை மத்து போட்டு நல்லா ஒரு கலக்க சூட்டோடு செய்யுங்க. சாதம் சூடாக இருக்கும்போதே மற்ற வச்சுக்கிட்டு நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா அழகாக மசிஞ்சு வந்துடும் சாதம். அதில் பூண்டு வெந்து போன பூண்டு நல்லா மசிஞ்சு சாதம் சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாருமே சின்ன பிள்ளைங்களுக்குமே கொடுக்கலாம். இந்த பாருங்க, இவ்வளோ மசிச்சு விட்டோன்னே எப்படி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே பால்கோவா மாதிரியே இருக்கும். பால் பூண்டு அப்படியே வெந்து சாதமாக பால் பூண்டு சாப்பிட சொல்லுவாங்க. ஹார்ட்டில் பிரச்சனை உள்ளவங்க, கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்க, ரத்த குழாயில் அடைப்பு உள்ளவங்களாம் நைட்டில் வந்து பூண்டு பால் சாப்பிட சொல்லுவாங்க. அதே எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் அந்த காலத்தில் சாப்பிட்டது அதே சாதத்தில் விட்டு வேக வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா உடம்புக்கு நல்லதுன்னு. அதே தான் இப்போ நாங்கள் செஞ்சு எப்போதுமே எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் இந்த சாதம் நாங்கள் செய்வோம். இது இப்போ செஞ்சு இறக்கியாச்சு. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சாதத்துக்கு தொட்டுக்க வந்து நம்ம வெறும் சாதமே சாப்பிட்லாம். பூண்டோடு அந்த பாலும் வந்து ருசியாக இருக்கும். ஆனால் ருசிக்கு ஆசைப்பட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், தேங்காய் சட்னி இல்லை மத்தியானம் வச்ச குழம்பு எது வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அற்புதமான மருத்துவ குணமுள்ள இந்த அருமருந்தான இந்த பூண்டு பால் சாதத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பயனடையுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.